Dance with me.
Back and forth. Move my body back and forth. Move my body back and forth. Move my body back and forth. Move my body.
சிறந்த காந்தியவாதியான கருப்பையா அவர்களும் இணைந்து அவர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம அமைப்பின் சார்பாக அப்ரிசியேஷன் சர்டிபிகேட்டை வழங்கும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உங்க எல்லாரோட பலத்த கரகோஷத்தோட ராதாகிருஷ்ணன் சார் அவர்களை மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த குழந்தை நமது வாடிப்பட்டி நகரிலே இருக்கக்கூடிய அரசு மேல்நிலைப் பள்ளியிலே 11ஆம் நிலை படித்துக் கொண்டிருக்கிறார். அவருடைய தாயார் பூங்கொடி அவர்கள் தனியார் பள்ளியிலே ஆசிரியையாக பணியாற்றி வருகின்றார். சமீபத்தில்தான் அந்த குழந்தையுடைய தாயாருக்கு திருவண்ணாமலையிலே நடைபெற்ற பாராட்டு விழாவில் முதல்வருடைய திட்டத்தில் சிறந்த கல்விக்கான சிறந்த ஆசிரியை என்ற விருதை பெறுவதற்காகவும் நாங்கள் உறுதுணையாக இருந்தோம். தற்பொழுதும் இந்த குழந்தைக்கு உலகளாவிய இந்த விருது வழங்குகின்ற இந்த அரங்கத்தில் அந்த குழந்தைக்கு ஒரு வாய்ப்பை நாங்கள் கொடுத்திருக்கிறோம். மட்டுமல்ல, இந்த விருது வழங்கக்கூடிய கமிட்டி கொடுத்திருக்கிறது, சிறப்பு செய்திருக்கிறது. அது மாத்திரமல்ல, நாங்கள் சார்ந்திருக்கிற உலகத்தமிழ் மாமன்ற சார்பாகவும் சண்டிகர் தமிழ்ச்சங்க சார்பாகவும் ஜனநாயக விழிப்புணர்வு சார்பாகவும் அனைவருடைய சார்பாக இந்த பொண்ணுக்கு தேசிய அளவில் எங்கு இது போன்ற நிகழ்வுகள் நடந்தாலும் நிச்சயம் உங்களுக்கு அந்த ஒரு வாய்ப்பை வழங்குவோம் என்ற அந்த உத்தரவாதத்தை நாங்கள் எவ்வாறு வழங்குகிறோம் என்பதனை இதோ எங்களுடைய மாமன்றத்துடைய பொருளாளர் ஐயா ராதாகிருஷ்ணன் அவர்களுடைய திருக்கரங்களாலும் தலைவர் கமிட்டியாளர்கள் திருக்கரங்களாலும் அவருக்கு ஒரு நினைவு பரிசை நாம் அனைவரும் வழங்குவோமாக.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
ஒரு அறிமுகம் மட்டும் பண்ணிருக்கோம். ஒரு ஆல் ஃபார் அனைவருக்கும் எல்லாத்துக்கும் வணக்கம். உங்களுக்கு நாங்க எந்த நாள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து விருது விழா நாங்க வந்து உலகம் ஃபுல்லா நடத்திக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எங்க விழா நடந்தாலும் சரி வந்து பாத்தீங்கன்னா ஆல் ஃபார் எவ்ரி ஒன், அனைவருக்கும் அனைத்து திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை நாங்க அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து. ஏன்னா எல்லா மக்களுக்கும் எல்லாமே கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்ம கம்பெனியோட மெயின் மோட்டோவா எடுத்து பண்ணிட்டு இருக்கோம். உணவு, உடை, மருத்துவம், கல்வி, சுயதொழில் பயிற்சி, உங்களுக்கு தொழில், வேலை வாய்ப்பு, பொருளாதாரம், இது எல்லாமே எல்லா மக்களுக்கும் வந்து சரிசமமா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கறத மெயின் கொள்கையை எடுத்து பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அது மூலியமா என்ன பண்றோம் அப்படின்னா ஒவ்வொரு மேடைகளையும் வந்து பாத்தீங்கன்னா இந்த சிறந்த பேச்சாளர்கள், எழுத்தாளர்கள், உங்களுக்கு வந்து சாதனையாளர்கள், வெற்றியாளர்கள், தொழிலதிபர்கள், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கலைஞர்கள் எல்லாத்தையும் வச்சு வந்து பாத்தீங்கன்னா இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்திட்டு இருக்கோம் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா. இது மூலியமா முத முத வந்து பாத்தீங்கன்னா வந்து எல்லா விழாக்களையும் ஒரு 100 நண்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா உணவை கொடுத்து ஆரம்பிச்சு வைக்கிறவங்களுக்கு வந்து இன்னைக்கு இந்த அனைவருக்கும் அனைத்து திட்டம் ஆல் ஃபார் எவ்ரி ஒன் அப்படிங்கறத வந்து பாத்தீங்கன்னா இந்த குழு வந்து அறிமுகப்படுத்துறாங்க. நன்றி, நன்றி. எல்லாத்துக்குமே தனித்தனி அறிமுகம் இருக்குது. எல்லாருமே தனித்தனியா அறிமுகப்படுத்துவீங்க. எனக்கு கொஞ்சம் பொறுமையா இருக்கு. ஒவ்வொருத்தவங்களும் விருது கொடுக்கும் போது அறிமுகப்படுத்துவீங்க.